ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம முத்து மீனாவும் வந்து பேசினே இருப்பாங்க. முத்து வந்து மீனா கிட்ட வந்து சொல்லுவான், அந்த பையன் ரொம்ப அழகாக இருக்கிறான்ல முத்துன்னும் போது, அதுக்கு ஏன் நீ அவன் ஞாபகமாகவே இருக்கிறேன்னு முத்து சொல்லினே வரும்போது, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், ஆனால் நீங்கள் தப்பாக என்னை நினச்சிக்கூடாது என்னும் போது, சொல்லு மீனா உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னும் போது, இல்லை அந்த பையனை நம்ம தத்து எடுத்துக்கலாமா, அந்த பையனுக்கு தான் அம்மா அப்பா யாருமே இல்லையே என்னும் போது, என்ன மீனா இப்படி பொசுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டேன், இதெல்லாம் போய் வீட்டில் சொன்னால் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா மீனா, ஏதோ அப்பா அம்மா இல்லாத பையனை பார்த்தோமா, ஏதோ நம்மளால் முடிஞ்சது வாங்கி கொடுத்தோமான்ட்டு விட்டு வந்துடணும், இதெல்லாம் வந்து வீட்டில் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க, அதுவும் அம்மா நம்ம எதை பண்ணாலுமே குற்ற உணர்ச்சியிலேயே பார்க்குற அம்மா வந்து இப்போ யாரோட ஒரு குழந்தைய எடுத்துன்னு வந்து நம்ம தத்து எடுத்து வளர்க்குறோன்னா அம்மா ஏற்கனவே பரதநாட்டியம் டான்ஸ் ஆடி நம்மளை சாவடிக்கிறாங்க, ஒன்றும் இதை பேசுனாங்க அவ்வளோதான், நம்மளால் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. இதை எப்படி பண்ணணும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நான் வந்து மாமா கிட்ட நிதானமாக பேசுகிறேன், அந்த வீட்டில் மாமா முடிவு எடுத்தால் அத்தை அமைதியாயிடுவாங்கன்னு இங்கே மீனாவும் முத்தும் பேசின்னு இருக்கிறாங்கங்க..